Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி வந்து எஸ்எம் உடைய ஒன்பதாவது குழுக்கள். இதில் நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து ஆறாம் நம்பர் வந்து இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட்டாக கிடச்சிருச்சு. ஆறு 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 மூணு ஆறு கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மூணு போர்டுமே நமக்கு மேட்ச் ஆகிருந்துச்சு. மூணு போர்டுமே நம்ம என்ன கண்டிப்பாக பி போர்டில் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பி போர்டில் வந்தது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துச்சு. சி போர்டுலேயும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? ஒரு செமையாக ஒரு வின்னிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டு செமையாக மேட்ச் ஆகிருந்தது. ஒரு நல்ல வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து இந்த மாதனுடைய முப்பதாம் தேதி. சரிங்களா? இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்பது, நாளைக்கு முப்பதாம் தேதி. முப்பதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தாங்க அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு இருபத்தி ஏழு நாளாக ஏ போர்டில் இருந்துச்சு. அது இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சரிங்களா? ஏ ஏ வந்து ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாளாக பெண்டிங், ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் வந்து ஆறாம் நம்பர் இருந்துச்சு. அது பி போர்டில் அதுவும் நமக்கு எடுத்திருந்தாங்க. அது போக சி போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கு, ஏழு எட்டு நாளாக பெண்டிங்கா ஏழு நாளாக பெண்டிங், அதுவும் இன்றைக்கி ஆறாம் நம்பரு சி போர்டில் எடுத்திருந்தாங்க. ஆக மொத்தம் நமக்கு இன்றைக்கி மூணு போர்டுமே சி போர்டு வந்து நமக்கு ஆல் போர்டு வந்து நமக்கு என்ன எடுத்தாங்க, ஆறாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு இருபத்தி ஒம்பது முப்பதாம் தேதி நாளைக்கு நாளைக்கு வந்து பாக்யதாரோட குழுக்கள் இருக்குது. திங்கக்கிழமை என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி பிடியோட ட்ரா. சரிங்களா? பிடியோட நமக்கு வந்து ஒன்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு போன வாரத்தில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு அடித்து நமக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுநூற்றி அறுபத்தி ஆறுன்னு நமக்கு யார் கொடுத்தாங்க, எஸ்எம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஜீரோ ஒன்பதுங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி ஆறு, இதில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது நமக்கு மூணு டைம் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. மேபி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு இது வரைக்கும் வந்து நமக்கு பிடி வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர்லாம் டபுள்ஸ் இல்லைங்கிறதுனால தான் நமக்கு அது கொஞ்சம் கொண்டு வரலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. இது மட்டும்தான் டபுள்ஸாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடி வந்து நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்க இந்த மாதத்தில். அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இதுதான் இந்த மாதம் பூராமே நமக்கு பிடி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ரிசல்ட் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பிடியோட அஞ்சாவது ரிசல்ட் போயிட்டுருக்கோம். சரிங்க. இப்போ அந்த நாலு ரிசல்ட்லேருந்து ஏதாவது நமக்கு மேட்ச் ஆயிருக்கான்னா ரெண்டு ரிசல்ட் ஒன்றா மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். ஒன்பதுக்கு ஜீரோவுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆயிருக்கு. அப்போ இதே மாதிரி மேட்சாக இருக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்பு நாலாம் நம்பராக இருக்கலாம், இல்லை ரெண்டாம் நம்பராக இருக்கலாம். இப்படி ஏதாவது இதில் ரெண்டு நாலுங்கிற நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஃபுல்லு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, பதினாலுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஐநூற்றி அறுபத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அப்போ நமக்கு மூணு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு. அப்போ அதுலேருந்து திரும்ப ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்குலையும் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா மூணு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு நம்பராக திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ரெண்டாவது, நம்ம மேக்ஸிமம் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்தால் நம்ம என்னெல்லாம் நம்பர் கொடுப்போம்? ஆறாம் நம்பர் வரும்போதெல்லாம் நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன? ரெண்டு கொடுப்போம், எட்டு கொடுப்போம், இல்லைங்களா? அடுத்து நாலாம் நம்பர் கொடுப்போம். பிரதானமாக நாலாம் நம்பர் வந்தால் கொடுக்கக்கூடிய நம்பர் இதுதான். வேறு எதையுமே நம்ம மாற்றி கொடுக்கவே மாட்டோம். நம்ம எப்போ வந்து ஆறாம் நம்பர் வருதோ அந்த ஆறாம் நம்பருக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு நாலு, திரும்ப மறுபடியும் நாலுக்கு ஆறு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு எட்டு, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து இந்த ரெண்டாம் நம்பரு இப்படி இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், அதே மாதிரி இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இப்படி தொடர்ந்து வந்து நமக்கு இந்த ரெண்டு ரெட்டப்பட நம்பர் ஆறு ரெண்டு எட்டு நாலு இந்த மாதிரி இது இப்படி இப்படி மாறி வரும். நீங்கள் அப்படியே தான் வரும்னு நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க. ரெண்டுக்கு அப்புறம் இப்படி தான் வரும், ரெண்டாவதுக்கு அப்புறம் அந்த இடத்துல எட்டு கூட வரலாம், எட்டு இல்லைன்னா அந்த இடத்துல நாலு வரும், நாலு இல்லைன்னா அந்த இடத்துல மறுபடியும் ஆறு வரும். இந்த மாதிரி திரும்ப ஏதாவது ஒன்று திரும்ப திரும்ப இந்த நம்பருக்குள்ளே தான் வருமே தவிர மாறி வராது. அதனால் நம்ம இந்த நம்பர் சாய்ஸில் ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்களாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளாக நமக்கு வெறும் ஆறாம் நம்பர் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். இதில் அதிகமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னு இருக்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் வந்து நமக்கு மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அது போக நீ ஏழாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு எத்தனை பெண்டிங் நம்பர்? பத்து பன்னெண்டு பதினொன்று பதினொன்று ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர் மொத்தமாகவே. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, அது போக மூணாம் நம்பர் இருக்குது. இது அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். ஏன்னா ரெண்டாம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. சி போர்டில் மட்டும் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். சரிங்களா? பதிமூணு பதினாலு நாள்னு வச்சுங்களேன், பதினாலு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு பி பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். அப்போ இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் எது இருக்குது அதிகமாக நமக்கு இதுதான் இருக்குது. இப்போ இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக அதுலேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நீங்கள் எது கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி A board B board C board என்ன வருது அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் ஆறுக்கு மூணுன்னு வரலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆறாம் நம்பருக்கு ஆறு மூணு ஒன்பது இது மூணுமே ஒரே மாதிரி பாயிண்ட் பாயிண்ட் நம்பர். சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் கூட நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் வருது இல்லையா, இப்போ ஒரு ஆறாம் நம்பரை மட்டும் அப்படியே விட்டுட்டு ஆறு ஒன்பதுங்கன்னு மூணு ஒன்பதுன்னு ஆடலாம், பாயிண்ட் பாயிண்ட்டாக அப்படியே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸில் இருக்குது நாளைக்கு. ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். என்ன நம்பருங்க பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் பதினாலு ஏ போர்டு, பதினேழு, பதினொன்று மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டில் மேட்சாக இருக்கும். நமக்கு என்ன இருக்குது, மூணாம் நம்பர் வாய்ப்பாக இருக்கும். அதனால் அப்படி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது? ஆறுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் எனக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட்டே இல்லை, கண்டிப்பாக வரலாம். ஏன்னா ஒரு நம்ம ஒரு ஆறாம் நம்பர் வந்தால் தான் ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுப்போம். இப்போ மூணு ஆறாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? அப்போ ஒன்பதாம் நம்பருங்க ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? தப்பே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, திரும்ப ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏன்னா மூணு ஆறாம் நம்பர் வந்திருக்கு, மறுபடியும் ஒரு ஆறாம் நம்பர் எது வச்சு நமக்கு மறுபடியும் லீடு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வச்ச நம்பரை வைக்கிறதா கேஎலுடைய பாணி. அப்படி வைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ் தான் இருக்குது. ஏன் நாலு நம்பரு வந்திருக்கிறது? ஆறாம் நம்பர், இதோட இதோட ஜோடி நம்பர் தான் வந்திருக்கு. அப்போ அதே மாதிரி நமக்கு அடுத்த ஜோடியாக இது வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ ஜோடி நம்பர்னு என்னங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு தான் ஜோடி நம்பர். சரிங்களா? அது மாதிரி ஆடுவாங்க. பட் அதுதான் யூஸ்ஃபுல்லாக ஆடக்கூடிய நம்பர். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த நாலு நம்பர் ஜோடி ஜோடியாக தான் ஒரு ரெண்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து ரெண்டாம் இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். பட் அந்த மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரியுது, அதனால தான் அதை கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல வந்து எட்டுக்கு ரெண்டு. நேற்று நீங்கள் நீங்கள் ரொம்ப சிம்பிள், ஏன் அவ்வளோ தூரம்லாம் போகிறீங்க? ஃபஸ்ட்டு நமக்கு இந்த மாதம் வந்து இருபத்தி ஏழாந்தேதி சி போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கடுத்து இருபத்தி எட்டாந்தேதி எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க சி போர்டு. அதுக்கடுத்தபடியே இன்றைக்கி இருபத்தி ஒம்பதாந்தேதி என்ன கொடுத்துருக்காங்க? ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் இது உங்களுக்கு இன்னையோட ப்ரூஃபோட கொடுத்துருக்கேன். நீங்கள் எனக்கு ப்ரூஃபெல்லாம் இல்லாமலாம் இல்லை, ப்ரூஃபோட கொடுக்குறேன். டெய்லியும் இது அப்படியே வரும். இப்போ தொடர்ந்து வந்துக்கிட்டு தானே இருக்குது நமக்கு ஜோடி நம்பரு. அது மாதிரி ஜோடி நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஜோடி நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. அடுத்து அதுக்கு அடுத்தபடி நமக்கு பி போர்டில் வந்து இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் சி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட். ஏன் அதுவும் ஜோடி நம்பர் தான், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜோ நான் பாருங்கள் கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு ஜோடி நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? எல்லாத்துலேயும் ஒரு எனக்கு என்ன பி ஏ போர்டில் ஜோடி நம்பரை விட பிசியில் ரொம்ப ஜோடி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால தான் பிசியில் ஜோடி நம்பர் கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணு நம்பர் ஜோடியாக இருக்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சுது. ஏ போர்டு மூணு ஆறுங்கிறது சாரி மூணு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஆறு நாலுங்கிற ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் ரெண்டு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதுதான் ஆல் போர்டில் வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஆறாம் நம்பருக்கு ஒரே நம்பர் ஜோடி நம்பர் தான் வரும். அப்படி வந்தால் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிற தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் வரும், நாலு நம்பர் வரும். சரிங்களா? ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக அதெல்லாம் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான ஹையஸ்ட் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.